எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஜோதிடர் சிவராஜ். சகோதரிகளே, சகோதரர்களே, பெரியோர்களே, முன்பதிவில் நட்சத்திரங்களை பற்றி நாம் ஆய்வு செய்தோம். இந்த பிறக்கும்போது நமக்கு ஒரு சந்திரன் ஒரு ராசியில் பயணிப்பார். அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது நாம் அந்த ராசி அந்த நட்சத்திரம் என்று கூறுகின்றோம். அதை இப்போ உதாரணமாக நாம் பார்ப்போம். இப்பொழுது இந்த ஜாதகர் சிம்ம லக்னம், இவர் தனுசு ராசி. இந்த சிம்ம லக்ன ஜாதகர் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பிறந்துள்ளார். இந்த பூராடன் நட்சத்திரம் என்பது நம்மளுக்கு எதை உணர்த்துகிறது என்றால், பத்து வருடம் நடக்கிறது. பூராடம் என்பது பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருபது வருடம் வருடம் நடக்கும். இந்த இருபது வருடம் சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது அவர் பிறக்கும்போது பத்து வருடம் முடிந்து மீதி பத்து வருடம் மட்டும் இருப்பிருக்கிறது. இந்த ஜாதகருக்கு பூராட நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். அப்படி என்றால் இந்த பூராட நட்சத்திரம் முடிந்து இந்த திசை பரணி, பூரம், பூராடம், சுக்கிர திசை இருபது வருடத்தில் பத்து வருடம் முடிந்துவிடும் முடிந்துவிடும். அதன் பின்பு இவருக்கு உத்திராட நட்சத்திரம் ஆரம்பமாகும். இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது ஆறு வருஷம் சூரிய திசை நடக்கும். பத்து பிளஸ் ஆறு பதினாறு வருடம் இவருக்கு சூரிய திசை முடியும். அதன் பின்பு இந்த உத்திராடம் என்பது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரிய திசை ஆறு வருடம். அதன் பின்பு திருவோண நட்சத்திரம் வேலை செய்யும், அது பத்து வருடம் சந்திர திசை நடக்கும். நண்பர்களே, இந்த சந்திர திசை என்பது உங்களுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்ற மூன்று நட்சத்திரத்தின் சந்திரன் வரும்போது இந்த சந்திர திசை நடக்கும். இந்த சந்திர திசை நடக்கும்போது அது பத்து வருடம் சந்திர திசை. பாருங்கள், பத்து வருடம். இந்த பத்து வருடம் சந்திர திசை மொத்தம் இருபத்தி ஆறு வருடம் நடக்கும். இந்த சந்திர திசை முடிந்த பிறகு அவிட்டம் நட்சத்திரத்திற்கு சந்திரன் வருவார். அப்போது ஏழு வருடம் நடக்கும் அந்த திசை. பாருங்கள், இதில் செவ்வாய் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். இது ஏழு வருடம் நடக்கும். அந்த செவ்வாய் திசை ஏழு வருடம் சேர்த்து முப்பத்தி மூணு வயதாகும் இந்த ஜாதகருக்கு. நண்பர்களே, தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த இடத்தில் உங்களுக்கு ஒன்றை சொல் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பனிரெண்டு ராசி உள்ளது. இந்த பனிரெண்டு ராசிகளில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எதை குறிக்கிறது என்றால், அஸ்வினி மகம் மூலம் என்றால் கேது திசை ஏழு வருஷம் நடக்கும். பரணி பூரம் பூராடம் சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கும். ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திர திசை பத்து வருடம் நடக்கும். மிருகசீடம் சித்திரை அவிட்டம் செவ்வாய் திசை ஏழு வருடம் நடக்கும். புனர்பூசம் திருவாதிரை சுவாதி சதயம் ராகு திசை பதினெட்டு வருஷம் நடக்கும். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குரு திசை பதினாறு வருடம் நடக்கும். பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனி திசை பத்தொன்பது வருடம் நடக்கும். ஆயிலியம் கேட்டை ரேவதி புதன் திசை பதினேழு வருடம் நடக்கும். நீங்கள் குழந்தையாக இருக்கும்போது இந்த ஜாதகர் பூராட நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நான் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் என்று கூறுவீர்கள். அதை இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் பூராட நட்சத்திரம் பத்து வயசு மேல் பதினோராவது வயது வராமல் என்றும் மார்க்கண்டேயன் போல் பத்து வயதாகவே இருந்தால் இந்த பூராட நட்சத்திரம் பத்து வயது வரை நீங்கள் இருப்பதால் உங்களுக்கு சுக்கிர திசை மட்டும் நடக்கும். நாம் பத்து வருடம் கழித்து பதினோராவது வருடம் பன்னெண்டாவது வருடம் என்று அடி எடுத்து வைத்து கொண்டே போவோம். வயது ஏற ஏற அடுத்து உத்திராட நட்சத்திரம் ஆறு வருடம் சூரிய திசை நடக்கும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் பத்து வருடம் கழித்து உத்திராட நட்சத்திரம் ஆறு வருடம் சூரிய திசை நடக்கும்போது உங்களுக்கு பதினாறு வருடம் முடிந்துவிடும். பாருங்கள், இந்த உத்திராட நட்சத்திரம் சூரிய திசை ஆறு வருடம். அதே போல் திருவோண நட்சத்திரம் என்பது இங்கே உள்ளது. இந்த திருவோண நட்சத்திரம் பத்து வருடம் சந்திர திசை நடக்கும். அப்போது உங்களுக்கு வயது இருபத்தி ஆறு ஆகும். இந்த இருபத்தி ஆறு வயதில் நீங்கள் கல்யாணம் செய்யும் போது உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் பத்து வருடம் செவ்வாய் திசை நடக்கும், அப் சந்திர திசை நடக்கும். அப்போதுதான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
இருபத்தி ஆறு வயது வரை கல்யாணம் நடக்கவில்லை என்றால் அவிட்ட நட்சத்திரம் ஏழு வருடம் செவ்வாய் திசை நடக்கும் முப்பத்தி மூன்று வயது வரை. இந்த முப்பத்தி மூன்று வயது வரை இந்த செவ்வாய் திசையில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் நான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி என்று கூறுகிறீர்கள். உலகத்தில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் பன்னிரண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம். இந்த தனுசு ராசியில்தான் பூராட நட்சத்திரம் உள்ளது. ஆதலால் இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் குறைந்தது இந்தியாவில் பதினைந்து கோடி பேர் இருப்பார்கள். ஆதலால் நீங்கள் மட்டும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்துள்ளதாக நான் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தேன் பிறந்தேன் என்று எண்பது வயது வரை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். அது தவறு நண்பர்களே. பூராடம் என்பது உங்களுக்கு சுக்கிர திசை, உத்திராடம் என்பது சூரிய திசை பதினாறு வருடம், திருவோணம் என்பது சந்திர திசை இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு வருடம், அவிட்டம் என்பது செவ்வாய் திசை முப்பத்தி மூணு வருடம். இப்படியே உங்களுக்கு வயது கூடிக்கொண்டே போகும். பாருங்கள், பூராட நட்சத்திரம், உத்திராடம் சூரிய நட்சத்திரம், இங்கே சூரிய நட்சத்திரம் உள்ளது, திருவோணம் செவ்வாயினுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப் இங்கே பிறந்த நீங்கள் வயது ஏற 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 ஒவ்வொரு திசையாக மாறிக்கொண்டே வரும்போது இங்கிருந்து இப்படியே வலதுபுறமாக சுற்றி வருவதால் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த முப்பத்தி மூன்று வயது முடிந்தவுடன் நீங்கள் இந்த அவிட்ட நட்சத்திரம் இந்த இடத்தில் முடியும். பிறகு ராகு திசை நடக்கும். ஆக உங்களுக்கு இந்த வயது ஏற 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 நீங்கள் பிறக்கும்போது உள்ள பூராட நட்சத்திரத்தை வைத்து நீங்கள் பத்து பொருத்தம் பார்த்தால் நீங்கள் பத்து வயதில் கல்யாணம் முடிக்கவில்லை, அதன் பிறகுதான் முடிக்கிறீர்கள். ஆதலால் உங்களுக்கு இந்த பூராட நட்சத்திரம் முடிந்து உத்திராட நட்சத்திரம் நடந்து அதுக்கு திருவோண நட்சத்திரம் நடக்கும்போது கல்யாணம் நடந்தால் உங்களுக்கு மகர ராசி திருவோண நட்சத்திரம் தான் வேலை செய்யும். இந்த திருவோண நட்சத்திரம் என்பது சந்திர திசை. இந்த சந்திர திசை உங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறது. அந்த சந்திர திசை உங்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்யும் என்பதை உங்கள் ஜாதகத்தில் பார்த்தால் தெரியும். இப்படி வயது ஏற ஏற ஒவ்வொரு நட்சத்திரமாக மாறி மாறி நாம் கீழிருந்து மேலே சென்று கொண்டே இருக்கிறோம். வலமாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறது சந்திரன்.
தற்போது உங்களுக்கு நான் கூற விரும்புவது, பிறந்தபோது உள்ள நட்சத்திரத்தை வைத்து பத்து பொருத்தம் பார்ப்பது என்பது எந்த வகையிலேயாவது இது பொருந்துமா? நன்றாக யோசித்து பாருங்கள். ஆதலால் நீங்கள் இன்று என்ன திசை நடக்கிறதோ அந்த திசைக்கு பெண்ணின் ஜாதகத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள பொருத்தம், திசை பொருத்தம் நன்றாக உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். அதன் பின்பு ஒரு ஆண் ஜாதகம் சிம்ம லக்னமாக இருந்தால் பெண் ஜாதகம் இந்த லக்னத்திற்கு மூன்றாம் வீடு துலாம், ஐந்தாம் வீடு தனுசு, ஒன்பதாம் வீடு மீனம், மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் வீடு மேசம், மீதுனம் பதினோராவது வீடு. இந்த ஜாதகருக்கு, இவருக்கு மட்டுமல்ல, ஒரு ஆணின் ஜாதகத்தில் எங்கு எந்த லக்னம் விழுகிறதோ அந்த லக்னத்திலிருந்து மூன்று ஐந்து ஒன்பது பதினோராம் பாவத்தில் உள்ள லக்னம் உள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்தால் அவர்களுக்கு வாழ்க்கை சிற சிறப்பாக இருக்கும். மீண்டும் இந்த லக்ன பொருத்தத்தை பற்றி விரிவாக அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.